ஹலோ காய்ஸ், இதுக்கு முன்னாடி கீர்த்தியோட சீமந்தத்துக்காக வீடெல்லாம் டெக்கரேட் பண்ணி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் மாப்பிள்ளை வீட்லேருந்து வரல, கீர்த்தியோட அப்பா மட்டும்தான் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியா மாப்பிள்ளை வீட்லேருந்து வந்துட்டாங்க. வாங்க வாங்க. ஐயோ, உங்க வந்துட்டாங்க, ஆனால் உட்கார வைக்கிறதுக்கு இடம் இல்லையே. இது அட என்ன குப்பையா இருக்கு, இது அப்படியே சோஃபா போட்டு மறைச்சிருவோம். ஆ வாங்க வாங்க, இப்படி வந்து உட்காருங்க.
கீர்த்தி, இந்த புடவையில ரொம்ப அழகா இருக்க. ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம்ல, இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு?
மாப்பிள்ளை நீங்களே கீர்த்தியை கூட்டு வாங்க. நீங்களே முதல் நலுங்கு வச்சிருங்க.
என்னது, நானா?
இப்ப நம்ம சப்ஸ்கிரைபர் சார்பா நான் வைக்கிறேன். ஒரு பெரிய மனுஷன் உட்காந்துருக்க, என்ன கூப்பிடவே மாட்டாங்க. போட்டோக்கு நல்லா இருக்காது பார்பி, எதுக்கு இவ்வளவு குங்குமம் வைக்கிற? லைட்டா கொஞ்சமா வச்சு விடு. ஆ போதும் போதும். இப்போ நீங்க வாங்க. ஒரு பெரிய மனுஷன் இப்படி கடைசியா தான் கூப்பிடுவீங்களா? எல்லாரும் நலங்கு வச்சு முடிச்சாச்சா? இப்ப நான் கீர்த்திக்கு எல்லா வளையலும் போட்டு விட்டுறேன். என்னது இது, இந்த வளையல் வித்தியாசமா இருக்குது. ஆ போட்டாச்சு. அடுத்து கீர்த்தியோட மெட்டர்னிட்டி போட்டோ ஷூட் தான். நீங்களா சாப்பிட போலாம்.